முடிஞ்ச மாற்ற ஒரு சின்ன மாற்றம் இருக்கு சோ எல்லாருடைய ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு தேவை அந்த குழந்தை என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறதோ உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை

என்னன்னா நம்மள பார்த்து இன்னும் நிறைய பேர் உதவி செய்வாங்க தேடி போய் பண்றதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு ஏன்னா இங்க இருந்து பாக்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு பெரிய மாட்டது ஊருக்குள்ள போனாதான் இப்ப பாருங்க இந்த ஏரியால வந்ததே கைது மணி ஊர்ல இருக்கு நான் கிராமத்துல தான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளவு ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனம் அது எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு கொடுத்துருக்காரோ யாருக்கிட்டையும் காசு வாங்காம நம்ம சொந்த காசுல நம்மளால எவ்வளவு நான் ட்ரை இருக்கு எதிர்காலத்துல எதிர்பார்க்கலாமா இல்ல தொடர்ந்து உதவிகள் எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்ல நான் சொல்லிட்டேன் மாற்றம் என்று செல்ஃபை சர்வீஸ் தன்னலமற்ற மற்ற சேவை ஏதாவது எதிர்பார்த்து பண்ணா அது வந்து மாற்றமா இருக்க முடியாது இது வந்து கடை இது பண்ற சார் இது நிறைய பேர் தோடலாம் அரசியல்வரதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலாம் ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பு புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போய் புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்ப்பான் பழகின அந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய நான் ஏன் சர்வீஸ் பண்ற அதான் இப்ப வந்து இல்ல இது விதவிகளுக்கு தையல் மிஷின் கேக்குறாங்க அப்புறம் படித்துட்டாங்க ரொம்ப முக்கியம் இப்ப நான் வீட்டுல வச்சு அறுபது குழந்தை படித்து வச்சிருக்கேன் இப்போ இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் என்னுடைய ஒரு குழந்தை ஆயிடுச்சு சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் ஆனா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும்னு தேவையில்லை ஒரு ஆஃப் ஃபீஸ் கட்டினா கூட போதும் அந்த பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறது ரெடியா இருக்காங்க ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தை வந்து பன்னெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் வச்சு இல்ல அது வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டுறேன் ரெண்டாயிரம் ரூபாய் நின்று போதும் சோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆகும் இல்ல பத்தாயிரம் பெருசான ஒரு சர்வே பண்ணுவோம் இல்லை

பாப்பா என்ன ஆசைப்படுது அதை படிக்க வைக்கலாம் நம்ம போன 见 <laughs>